ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஓனராக ஒரு சில விஷயங்கள்லாம் அடிக்கடி ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நான் செம்ம டயர்ட் ஆகிடுவேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு பர்சன் வந்து நோஸ்பின் நம்மக்கிட்ட வாங்குறாங்க. ஸோ நோஸ்பின் வந்து ட்ரையல் கிடையாது. நெக்லஸ், வாட்சஸ், பிரேஸ்லெட் இதெல்லாம் போட்டு பார்த்தா மற்ற பர்சனுக்கு நான் சேல் பண்ணிட முடியும். பட் நோஸ்பின்னை இன்னொரு பர்சனுக்கு நான் சேல் பண்ண முடியாது, நீங்கள் போட்டு பார்க்காதீங்க அப்படின்னு நான் சொல்லி தான் கொடுத்துருக்கேன். அதையும் மீறி அவங்க நோஸ்பின்னை போட்டு பார்க்குறாங்க. போட்டு பார்த்துட்டு இது எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக் பண்ண டைமில் இன்னொரு நோஸ்பின் போட்டு பார்க்குறாங்க. அந்த நோஸ்பின்னை இதையும் பேக் பண்ண சொல்லுவாங்க நான் நினச்சா, இல்லை இதை விட அது பெட்டராக இருக்குது, எனக்கு அதை பேக் பண்ணாதீங்க இதை பேக் பண்ணுங்கன்னு சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளோ காண்டாகும். அஸ் அ ஹியூமனாக நமக்கு ஒரு காமன் சென்ஸ் இருக்கும். நோஸில் போட்டு பார்க்குற ஒரு விஷயத்த இன்னொரு பர்சனுக்கு எப்படி நான் சேல் பண்ண முடியும்? It's a ஹைஜீனிக்கா? It's a bad hygienic. Already நம்ம கொரோனாவை தாண்டி வந்திருக்கோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இதை எந்த ஷாப்லேயுமே ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ கடையிலலாம் பெரிய பெரிய மால்லாம் போனீங்கன்னா நோஸ் பின்லாம் போட்டு பார்த்தா வாங்குவீங்க, டிசைன் பார்த்து தானே வாங்குவீங்க. எங்களை மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர் கிட்ட மட்டும் ஏன் எல்லாத்தையுமே ட்ரையல் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? எனக்கு இது புரியவே இல்லை. ஸோ நான் அந்த பர்சன் கிட்ட ரெண்டுத்துக்குமே பே பண்ண சொல்லி கேட்டப்போ அவங்க ரெண்டுத்துக்கும் பே பண்ண முடியாது, ஒன்றுத்துக்கு தான் பே பண்ண முடியும்னு சொல்லும் போது நான் அவங்க கிட்டேருந்து அந்த ரெண்டு நோஸ் பின்னுமே வாங்கி தூக்கி போட்டுட்டேன். ஸோ நான் பண்ணது கரெக்டாக இல்லை தப்பாக நீங்களே சொல்லுங்கள். பட் எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் நீ அந்த ப்ராடக்ட்டை தூக்கி போட்டிருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் அவங்க ரெண்டுமே யூஸ் பண்ணிட்டாங்க. நான் எப்படி அதை இன்னொரு பர்சனுக்கு சேல் பண்ண முடியும்? நான் கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன். மாதிரி பிரேஸ்லெட்லேயும் ஒரு விஷயம் ஃபேஸ் பண்ண அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன்.